Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் பிஜி டிஆர்பிக்கு, அதுலேயும் எஸ்பெஷலி காமர்ஸுக்கான வகுப்புகள் மற்றும் material, psychology அதற்கான வகுப்புகள், material, இது சம்பந்தமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் materials வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் லோ காஸ்ட்லேயே தர்ற மாதிரி ஒரு ஐடியாவும் இருக்குது. அனைத்து யூனிட்டை சார்ந்த விஷயங்களையும் நல்லா ஒரு ஜிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். இது போக கொஸ்டின்ஸ் பேங்க் இருக்குது. இதே மாதிரி தான் வந்து எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் உண்டு. இப்போது சில பேர் வந்து என்கிட்ட பழைய material இருக்குது, புது material மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னாலும் அதை மட்டும் தருவதற்கும் இப்போ நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே பொறுத்த மட்டுக்கும் சிலபஸ் மாறலை, காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் சிலபஸ் மாறி இருக்குது. ஸோ அந்த வகையில் காமர்ஸுக்கு என்னென்ன சாப்டர்ஸ்லாம் நியூவாக இருக்கோ அந்த சாப்டர்ஸ் மட்டும் வேணுங்கிறவங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தமாக வேணும்னாலும் அத்தனை யூனிட்டுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த புது யூனிட்டுக்கான தேவை உள்ளவங்க மட்டும் வாங்கிக்கலாம். ஏற்கனவே வந்து ஜான்வரி 15க்கு அப்புறமா வந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறதா சொல்லியிருந்தோம். நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, பட் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது இல்லை. ஸோ இன்னும் டிஆர்பி பிளானரே வந்து வரல. இந்த டிஆர்பி பிளானர் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து எப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டிருப்பாங்க. ஸோ அது கரெக்டாக நடக்கலாம், இல்லையும் கொஞ்சம் லேட் ஆகலாம். ஸோ இந்த விஷயங்களுக்காக நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து கிளாஸஸ் வர்றதுக்கும் அல்லது material வாங்குறதுக்கும் நீங்கள் வந்து ஹெசிடேட் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியுது. அது மட்டும் இல்லை, கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக நம்ம மிகவும் எதிர்பார்த்த அந்த Exam வந்து வரல. ஸோ அதுவே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெக்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எது எப்படியோ ஒரு நல்ல ஒரு ப்ரிப்ரேஷன் போட்டால் தான் நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு ஜெயிக்க முடியும். ஸோ அந்த வகையில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. காமர்ஸ் நண்பர்கள் material தயாராக இருக்குது. இது போக டெஸ்ட் பேட்சும் வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறதா இருக்கிறோம். ஒருவேளை வந்து நீங்கள் செல்ஃபாக படிச்சுட்டு test batch வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டெஸ்ட் பேட்சுக்கு வரலாம். material வேணுங்கிறவங்க வாங்கலாம். ஒரு சஃபிஷியன்ட் நம்பர் இருந்தால் நிச்சயமாக வந்து கிளாஸஸ் இருக்கும். பட் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே, அதாவது அனைத்து சப்ஜெக்ட்ஸ் அந்த நண்பர்களை பொறுத்த மட்டும் நீங்கள் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேல ஒரு வெல்வர்ஸ்டாக இருக்கணும். ஸோ அதற்கான test batch, அதற்கான கிளாஸ் மற்றும் test batch, இந்த இரண்டும் சேர்ந்து அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதற்கான ஒரு ரிமைண்டர் தான் அது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, self motivation is the best motivation. மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் உங்களை சுயமாக மோட்டிவேட் பண்ணது மட்டும்தான் உங்களால் வந்து வெற்றி அடைய முடியும். உங்களை எப்பயும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருங்க, மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு திடமான நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். ஸோ ஒரு செல்ஃப் ஹெல்ப் வேணும் அப்படின்னா ஒரு செல்ஃப் motivation கண்டிப்பாக வேணும். அந்த செல்ஃப் motivation வேணும் அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். ஸோ நம்பிக்கையோடு இருந்தால் எந்த விஷயத்தையும் எளிதாக கையாள முடியும் அப்படின்னு நான் நம்புவேன். ஸோ நம்பிக்கையோடு இருங்கள். வரக்கூடிய டெஸ்ட்டில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஒரு நல்ல அரசு ஆசிரியராக ஆக முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.